Hello, வணக்கம். Welcome to Arivalai F M podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
அறிவலை நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்களுக்கு ஒரு கதை ஒன்றை சொல்லப் போகின்றேன். இந்த கதையை கேட்ட பிறகு நமக்கு இப்படி ஒரு உணர்வு ஏற்படும், எப்படி நம்மை நாமே முன்னேற்ற வேண்டும் என்று. பாடங்கள் கற்பது சிறிது காலங்களுக்கு பிறகு மறந்துவிடும். ஆனால் கதை கேட்பதன் மூலம் அது எப்பொழுதும் நம் வாழ்க்கையோடு அது பயணிக்கும். ஒரு ஊரில் சிற்பி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்பொழுதும் கண்களை கவரும் அழகிய சிலைகளை வடித்து வந்தான். இதன் மூலம் மிக அதிகமான வருமானம் கிடைத்து கொண்டிருந்தது. அவனுடைய திறமைகளை பார்த்த அந்த ஊர் மக்கள் தன்னுடைய மகளை அவருக்கு மணம் முடித்து தர முன்வந்தனர். ஓர் ஆண்டுக்கு பிறகு அவனுக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அவன் தன்னுடைய மகனுக்கு சிலை வடிப்பதை கற்றுக் கொடுத்தான். அவன் நல்ல முறையில் சிலைகளை செய்து வந்தான். ஆண்டுகள் பல கடந்தன. தந்தை தன்னுடைய மகனுடைய வேலைகளை பார்த்து அதிகம் மகிழ்ச்சி கொண்டவராக இருந்தார். ஆனால் எப்பொழுதும் தந்தை தன்னுடைய மகன் செய்யும் சிலைகளில் ஏதேனும் குறைகளை சொல்லிக்கொண்டே அவருக்கு அறிவுரை கூறிக்கொண்டே இருப்பார். உன்னுடைய சிலைகள் மிகவும் நன்றாக உள்ளது, ஆனால் இந்த தவறை அடுத்த முறை தவிர்ப்பதற்கு நீ முயற்சி செய் என்பார். மகனும் எவ்வித மறுப்பும் தெரிவிக்காமல் தந்தையுடைய கருத்துக்களை கேட்டு இன்னும் நல்ல முறையில் சிலைகளை செய்யத் தொடங்கினான். காலப்போக்கில் இப்படி ஒரு சூழ்நிலையும் வந்தது. மிக அதிக விலையில் அதிகமான சிலைகள் விற்கத் தொடங்கின. மீண்டும் மீண்டும் தந்தை மகனுடைய சிலைகளில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருந்தார். தந்தையின் பதிலை கேட்ட மகன் பொறுமையை மேற்கொண்டான். சிறிது காலத்துக்கு பிறகு இப்படியும் ஒரு நேரம் வந்தது.
மகனுடைய பொறுமை எல்லை மீறியது. தந்தை கூறிய குறைகளுக்கு பதில் தரும் முறையில், தாங்கள் என்னை விட மிக நல்ல முறையில் சிலை செய்பவர். ஆனால் உங்களுடைய சிலைகள் மிக குறைந்த விலையிலும் கூட யாரும் வாங்க தயாராகவில்லையே. எனக்கு உங்களுடைய அறிவுரை தேவையில்லை. என்னுடைய சிற்பங்கள் நல்ல முறையில்தான் உள்ளது என்றார். தன்னுடைய மகனுடைய பதிலை கேட்ட தந்தை அவனுக்கு அறிவுரை கூறுவதை நிறுத்தி கொண்டார். சில மாதங்கள் வரை அவன் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். ஆனால் மக்கள் அவனுடைய சிலைகளின் வேலைப்பாடுகளை பார்த்து பாராட்டுவதை விட்டுவிட்டனர். மேலும் அவனுடைய சிலைகள் விலை உயர்வதும் நின்றுவிட்டது. தொடக்கத்தில் மகனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மீண்டும் மகன் தன்னுடைய தந்தையை அணுகி நடந்த எல்லா செய்திகளையும் கூறினார். தந்தை தன்னுடைய மகனின் எல்லா பதில்களையும் கேட்டு பொறுமையுடன் இருந்தார். எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்று உங்களுக்கு முன்பே தெரியுமா என்றார். ஆம் என்று தந்தை பதில் கூறினார். ஏனென்றால் பல வருடங்களுக்கு முன்பு நானும் இதே போன்று ஒரு சூழ்நிலையை கடந்து வந்திருக்கின்றேன். மகன் தந்தையிடம், எனக்கு முன்பே ஏன் கூறவில்லை என்றார். நான் கூறினேன், ஆனால் உனக்கு அது புரியவில்லை. எனக்கு நன்றாக தெரியும், உன்னை விட சிறந்த சிற்பங்களை என்னால் செய்ய முடியாது. நான் கூறிக்கொண்டு இருந்த அறிவுரைகளும் உனக்கு கசப்பானது என்று எனக்கு தெரியும் என்றார். என்னுடைய அறிவுரையின் பெயரில்தான் உன்னுடைய சிலைகள் அதிகம் விலையில் விற்றது. எப்போதெல்லாம் உன்னுடைய சிலைகளில் உள்ள குறைகளை நான் சுட்டிக்காட்டி கொண்டிருந்தேனோ, நீ திருப்தி அடையாமல் இன்னும் உன்னை உயர்த்த அதிக முயற்சி செய்து கொண்டிருந்தாய். அதுதான் உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றது. எப்போது உன்னுடைய வேலைகளில் நீ உன்னை கொண்டே திருப்தி அடைந்து விட்டாயோ, உன்னுடைய முன்னேற்றம் தடைபட்டு விட்டது. மக்கள் உன்னிடத்தில் இன்னும் அதிகமான எதிர்பார்ப்புகளுடன் இருந்து வந்தனர். இதனால்தான் உன்னுடைய சிலைகளை பற்றி புகழப்படுவது நின்றுவிட்டது. மகன் சிறிது நேரம் அமைதியாக இருந்த பிறகு தந்தையிடம், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். தந்தை ஒரே வரியில் பதில் கூறினார். அது என்னவென்று தெரியுமா? அன்சாட்டிஸ்ஃபை ஆக பழகிக்கொள். எப்பொழுதெல்லாம் உன்னை கொண்டு நீயே திருப்தி கொள்ளாமல் முயற்சி செய்து கொண்டே இருப்பாயோ, அதுதான் உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். உன்னை உயர்த்தி மிகப்பெரிய ஆயுதமும் இதுவே என்று கூறினார்.
நாம் எப்போதும் நம்முடைய முயற்சிகளில் திண்ணையைப் போல ஆகாமல் படிக்கட்டுகளைப் போல உயர்ந்து கொண்டே செல்ல வேண்டும். குதிரையைப் போல ஆகிவிடக்கூடாது. குதிரை வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு. ஆனால் அது ஓடி முடித்த பிறகு எவ்வளோ தூரம் ஓடி வந்தோம் என்பதை நின்று திரும்பி பார்க்கும். நாம் ஒட்டகத்தைப் போல ஆக வேண்டும். ஒட்டகமோ மிக மெதுவாக செல்லக்கூடியது, வேகமாக ஓடத் தெரியாது. இருந்தும் அது தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும். ஆனால் எங்கு சென்று அடைய வேண்டுமோ அந்த இலக்கை அது நேராக சென்று அடைந்துவிடும். வெற்றி பெறுவது மிகவும் எளிமையானது. என்ன செய்கிறாய் என்பதை அறிந்து செய். செய்வதை விரும்பிச் செய். செய்வதை நம்பிக்கையோடு செய் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.